அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்திற்கும் இன்னும் மறுமையில் உள்ள வெப்பத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்று பார்த்தால், இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கின்ற இந்த வெப்பத்திற்கு ஒரு முடிவு இருக்கு. அப்படியே கோடை காலமாகவே இருக்குமா, அல்லது அப்படியே குளிர்காலமாகவே இருக்குமா, அல்லது அப்படியே மழைக்காலமாகவே இருக்குமா? நாம் எதை ஒன்று அனுபவித்தாலும் அப்படியே தொடர்ந்து அனுபவிக்கிறோமான்னு பார்த்தா இல்லை. சிறிது காலம் இந்த கோடையின் வெப்பத்தை நாம் அனுபவிப்போம், சிறிது காலம் அந்த மழை காலத்தை நாம் அனுபவிப்போம், இன்னும் சிறிது காலம் அந்த குளிரையும் நாம் அனுபவிப்போம். இப்படியாக மாறி மாறி இந்த உலகத்தில் அனுபவிக்கிறோம். ஆனால் நாளை மறுமையிலே ஒரே வெப்பம்தான், ஒரே சூடுதான். அந்த நரகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனையாக ஆக்கியிருக்கின்றான், தண்டனைக்குரிய ஒரு இடமாக ஆக்கியிருக்கின்றான். அதில் முழுக்க முழுக்க நரகம் என்றாலே கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த நெருப்பு தான். இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கின்ற இந்த கோடையின் வெப்பத்திற்கு ஒரு முடிவு இருக்கு. இன்னும் சொல்வதாக இருந்தால், மனிதனுக்கு ஏற்படுகின்ற எந்த ஒரு கஷ்டத்திற்கும் கடைசியாக இறுதியாக அவன் மரணித்து விடுகின்றான். அதற்கு பின்னால் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை. இந்த உலகத்தில் படுகின்ற அந்த சின்ன சின்ன கஷ்டங்களும் கூட நிரந்தரம் இல்லை. எதுவரைக்கும் அவனுக்கு மரணம் வந்துடுச்சுன்னு சொன்னா அதற்கு பிறகு அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை இந்த உலகத்தை பொறுத்தவரை. ஆனால் நாளை மறுமையில் அப்படியா? அவனுக்கு கஷ்டம் ஏற்படுகின்ற அந்த ஆரம்பத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு நரகம் என்று முடிவாயிடுச்சுன்னு சொன்னா அந்த நிமிடத்திலிருந்து அவனுக்கு ஆரம்பித்து விடும் வேதனை, அவனுக்கு ஆரம்பித்து விடும் அந்த கஷ்டம், அதற்கு பிறகு அவன் மரணித்து கூட அவனால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆனிலே இருபதாவது அத்தியாயத்திலே எழுபத்தி நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், தனது இறைவனிடம் குற்றவாளியாக வருபவனுக்கு நரகமே உள்ளது, அதில் அவன் சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப பாருங்க, நாளை மறுமையில மைத் என்பதற்கு ஒரு வேலையே கிடையாது. ஏன்? இந்த உலகத்திலே மனிதன் செய்கின்ற அந்த நன்மை தீமையின் காரணத்தில் தான காரணத்தினால தானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பரிசாக மறுமையை ஏற்படுத்தியிருக்கின்றான், அதற்கு தண்டனை வழங்குவதற்காக நரகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான். பிறகு எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு மைத்தை கொடுப்பான்? இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற அந்த கஷ்டத்திற்கு ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் அவன் மரணித்து விடுவான். அதற்கு பிறகு அவனுக்கு எந்த சிரமமும் இருக்காது. ஆனால் நாளை மறுமையிலே ஒரு மனிதன் நரகவாசியாக ஆய்விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், குற்றவாளியாக வருபவனுக்கு நரகமே தங்குமிடமாக உள்ளது, அதில் அவன் வாழ நிம்மதியாக வாழ முடியுமா?
நரகத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஆ நான் நிம்மதியா இருக்கிறேன், ஜாலியா இருக்கிறேன், ஜாலியான லைஃப்னு சொல்ல முடியுமா ஒருத்தன்? அல்லாஹ் அதை தான் சொல்லி காட்டுகின்றான். அங்க நிம்மதியா வாழவும் முடியாது. சரி செத்து தான் போலாமே, நமக்கு மைத்து தான் வராதா, நான் மைத்தாட்டவாது நிம்மதியா இருக்கலாமே ஒரு மனிதன் நினைப்பான். ஆனால் அங்கு அவனுக்கு மரணமும் இருக்காது, அவன் சாகவும் மாட்டான், வாழவும் மாட்டான். இந்த ஒரு வசனம் ஒரு மனிதனுக்கு பத்தாதா? ஒரு இறையச்சமுடையவனுக்கு இந்த ஒரு வசனம் ஒரு படிப்பினையாக இருக்காதா? போதுமானதாக இருக்காதா? அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுகின்றான், அவனே பெரும் நெருப்பில் கருகுவான். அந்த பாவிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவனே பெரும் நெருப்பில் கருகுவான், பின்னர் அதில் சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ வசனங்களில் நாளை மறுமை என்று வந்துவிட்டால் அங்கு மனிதனுக்கு மர மரணமே கிடையாது. அதே போலதான் சொர்க்கவாசிகளுக்கும் அவர்கள் நிம்மதியாக வாழ்க்கையிலே இருந்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் அந்த சந்தோஷத்திலே நீடித்து கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கும் மரணம் கிடையாது. அதே போல பாவிகளுக்கும் நரக நரகத்திலே இருந்து கொண்டிருப்பார்கள், அங்கு அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் அந்த மறுமையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதே போல பாருங்களேன், மனிதன் அங்க சாக வேண்டும் என்று துடியா துடிப்பான், ஆசைப்படுவான். ஏன் கஷ்டப்படுறான் இல்லையா? நரகத்திலே அந்த பாவி கஷ்டப்படுவான். அப்ப நாம் செத்துட்டா பரவாயில்லையே என்று சொல்லி அந்த மனிதன் துடியாய் துடிப்பான். சாவுதான் அங்கு அவனுக்கு கிடைக்கின்ற ஒரு விடுதலையாக இருக்கும். வேற எதுவும் அவனுக்கு ஒரு விடுதலையாக தெரியாது, வேற எதுவும் அவன் யோசிக்க மாட்டான். ஆனால் அதுதான் அவனுக்கு அங்க கிடைக்காது. இன்னும் நிரந்தர அந்த அவனுக்கு மரணம் வந்துடுச்சுன்னு சொன்னா அது அவனுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அவனுடைய கஷ்டம் முடிந்துவிடும் என்று நினைப்பான். ஆனால் அது அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஏனென் அல்லாஹ்வே சொல்லி கான் சொல்லி காட்டி விட்டான். இன்னும் அவனுக்கு முன்னால் நரகம் இருக்கும், இன்னும் அவனுக்கு சீல் நீர் புகட்டப்படும். நீர் அல்ல தண்ணின்னு கேட்பான். தாக இப்பெல்லாம் நமக்கு வெயில்ல தாகத்துல நம்ம இஷ்டத்துக்கு குடிக்கிறோம். என்னென்ன ஜூஸ் வேணும், எப்படி ஐ ஐஸ் கம்மியான ஐஸில் இன்னும் ஹையில் ஐஸில் போட்டு எப்படியெல்லாம் கூல் வாட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், எப்படியெல்லாம் தேவைப்படு தேவைப்படுதோ உடலுக்கு இதமாக குடித்து கொள்கிறோம். வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தணிக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்து நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம், அந்த சூட்டை தணித்து கொள்கிறோம். ஆனால் நாளை மறுமையிலே அதற்கும் வழி கிடையாது. அப்படிப்பட்ட நெருப்பு இருக்கே, வெப்பம் இருக்கே, தண்ணியாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நாளை மறுமையிலே அவனுக்கு சீல்தான் நீராக புகட்டப்படும், அதை அவன் மிடறு மிடராக விழுங்குவான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்குவான். தண்ணீர் தேவைப்படும், ஆனால் அதுதான் அங்கு கிடைக்கும். இப்போ நமக்கு கூட மினரல் வாட்டர் தான் சிலருக்கு பிடிக்கும். சாதா தண்ணி, போர் தண்ணி, உப்பு தண்ணி இதுவெல்லாம் சிலருக்கு பிடிக்காது. தாகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் குடிச்சு போவோம் இல்லையா? அது மாதிரி நாளை மறுமையிலே அந்த நரகவாசி அந்த பாவிக்கு தண்ணீர் தேவைப்படும். அவனுக்கு சீல்தான் நீராக புகட்டப்படும். அதை அவன் மிடறு மிடராக விழுங்கு விழுங்குவான். அது அவனது தொண்டைக்குள் இறங்காது. ஒவ்வொரு திசையிலும் அவனுக்கு மரணம் வரும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். நம்மை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தூ நரகத்தை தூரமாக்கி வைக்க வேண்டும். அவனுக்கு ஒவ்வொரு புறத்திலிருந்தும் தண்ணீர், அதன் மூலமாக அந்த மரண வேதனையை அவன் உணருவான். அந்த நெருப்பு, அதன் மூலமாக அவன் அந்த மரண வேதனையை உணருவான். அந்த தொண்டைக்குள்ள அப்படியே லேசாக இறங்குமாம். ஒவ்வொரு திசையிலும் அவனுக்கு மரணம் வரும். ஆனால் அவன் மரணிக்க மாட்டான். அந்த தண்ணீர் விழுங்கும் பொழுது, அந்த சீல் விழுங்கும் பொழுது அவனுக்கு அப்படியே அந்த மரணத்தின் உச்சை தொடுவான். ஆனால் அவன் மரணிக்க மாட்டான். அதற்கு மேல் கடுமையான வேதனையும் உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதினாலாவது அத்தியாயத்திலேயே பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக இந்த குர்ஆனை கொடுத்திருக்கின்றான்? அது நமக்கு ஒரு நேர்வழி காட்டியாக கொடுத்திருக்கின்றான். இன்னும் அது அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கு. அதை எடுத்து படித்து பாருங்கள். இன்னும் இந்த வெப்பத்தை தணிப்பதற்கு மனிதன் இந்த உலகத்திலே கோடை வெப்பத்தை தணிக்க இன்னும் அல்லது தண்ணி, அதாவது ஷவர் திறந்து விட்டு குளிப்பான். இன்னும் அதாவது இன்னும் ஊட்டி, கொடைக்கானல், அது மாதிரி பிளாக் தண்டர், இன்னும் அது மாதிரியான பிளேஸுங்களுக்கெல்லாம் போய் மனிதன் விளையாடுவான், குளிப்பான். அந்த கோடையை கழிப்பதற்கு அந்த குளிர்ச்சியான பகுதியை தேடி போவான். இப்படியாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த வெப்பத்தை தணிப்பதற்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான வாய்ப்பையும் திறந்து வைத்திருக்கின்றான். ஆனால் நாளை மறுமையிலே அந்த நரகத்தின் நெருப்பை தணிப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காது. எல்லா வகையிலிருந்தும் அவன் அந்த பாவி வேதனையை உணருவான். ஆனால் எனக்கு மரணம் வராதா என்று ஏங்குவான். இந்த உலகத்திலே மனிதன் சாவுவதற்கு ஆசைப்படுவானா? நான் இன்னும் வாழணும், நான் இன்னும் வாழணும் என்றுதான் இந்த மனிதன் ஆசைப்படுவான். ஆனால் நாளை மறுமையிலே இந்த மனிதன் அந்த பாவி நினைப்பானா, எனக்கு மரணம் வந்து விடாதா, நான் நிம்மதியாக இருப்பேனே என்று நினைப்பான். ஆனால் நாளை மறுமையிலே அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவனுக்கு தங்குமிடம் நரகமாகத்தான் இருக்கும், இன்னும் அவன் அங்கு வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த கோடையிலே நாம் அந்த மரணத்தின் சிந்தனையை அதிகம் நாம் உள்வாங்கி இன்னும் இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடியவங்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.